சூர்யாவின் நடிப்புல சிவாவின் இயக்கத்துல உருவாகி வரும் திரைப்படம் தான் Kanguva. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடைபெற்று வரும் இந்த நிலையில படத்தினுடைய டீசர் எப்போது என்ற கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கு. சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக திரையில் ஒரு படம் வெளியாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பாண்டிராஜ் இயக்கத்துல சூர்யா நடித்த எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியானது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக சூர்யாவின் நடிப்புல ஒரு படம் கூட திரையில் வெளியாகவில்லை. அதற்கிடையே கமல்ஹாசனின் விக்ரம் திரைப்படத்தில் ரோலெக்ஸ் என்ற கேமியோ ரோலில் நடித்திருந்தார் சூர்யா. அந்த படம் திரையில் வெளியாகி சூர்யாவிற்கு மிகப்பெரிய பெயரை பெற்று தந்தது. ஆனாலுமே சூர்யாவின் படம் திரையில் இரண்டு ஆண்டுகளாக வெளியாகாமல் இருப்பது அவருடைய ரசிகர்களை சற்று ஏக்கத்தில் ஆழ்த்தியிருக்கு. அந்த ஏக்கத்தை Kanguva திரைப்படம் தான் பூர்த்தி செய்ய வேண்டும். siruthai Siva இயக்கத்துல சூர்யாவின் நடிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவாகும் Kanguva திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பா நடைபெற்று வருது. சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே அதிக பொருட்செலவில் உருவாகும் படம் தான் Kanguva. பத்து மொழிகள்ல மிக பிரம்மாண்டமா தயாராகும் இந்த படம் இந்த ஆண்டு இறுதியில திரையில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில இந்த படத்தினுடைய அப்டேட் எப்போது வெளியாகும் என இணையத்தில் சூர்யா ரசிகர்கள் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். அதாவது சூர்யாவின் Kanguva திரைப்படத்தினுடைய டீசர் பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பா நடைபெற்று வருகிறதாம். அநேகமாக ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. Kanguva திரைப்படம் சூர்யா ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் திரைப்படமாகும். எனவே மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில தயாராகும் இந்த படம் சூர்யாவை மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் Kanguva திரைப்படம் இரண்டு பாகங்களாக தயாராகி வருகிறதாம். முதல் பாகம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது வந்த தகவலின்படி Kanguva திரைப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷனை முன்னிட்டே இந்த படத்தின் ரிலீஸ் பற்றி தெரிய வரும் என தகவல் வெளியாகி இருக்கு. வி எஃப் எக்ஸ் காட்சிகள் அதிக அளவில் இருப்பதாலும் படத்தை உலக தரத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் படக்குழு கடினமாக உழைத்து வருகிறார்கள். எனவே Kanguva ரிலீஸில் தாமதம் ஏற்படவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. என்ன இருந்தாலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் Kanguva கண்டிப்பாக திரையில் வெளியாகும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகிறது. சூர்யாவின் நடிப்புல சிவாவின் இயக்கத்துல உருவாகி வரும் திரைப்படம் தான் Kanguva. இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பா நடைபெற்று வரும் இந்த நிலையில படத்தினுடைய டீசர் எப்போது என்ற கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கு. சூர்யாவின் நடிப்பில் கடைசியாக திரையில் ஒரு படம் வெளியாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பாண்டிராஜ் இயக்கத்துல சூர்யா நடித்த எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் வெளியானது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை தான் பெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக சூர்யாவின் நடிப்புல ஒரு படம் கூட திரையில் வெளியாகவில்லை. அதற்கிடையே கமல்ஹாசனின் விக்ரம் திரைப்படத்தில் ரோலெக்ஸ் என்ற கேமியோ ரோலில் நடித்திருந்தார் சூர்யா.
அந்த படம் திரையில் வெளியாகி சூர்யாவிற்கு மிகப்பெரிய பெயரை பெற்று தந்தது. ஆனாலுமே சூர்யாவின் படம் திரையில் இரண்டு ஆண்டுகளாக வெளியாகாமல் இருப்பது அவருடைய ரசிகர்களை சற்று ஏக்கத்தில் ஆழ்த்தியிருக்கு. அந்த ஏக்கத்தை Kanguva திரைப்படம் தான் பூர்த்தி செய்ய வேண்டும். siruthai Siva இயக்கத்துல சூர்யாவின் நடிப்பில் மிக பிரம்மாண்டமாக உருவாகும் Kanguva திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பா நடைபெற்று வருது. சூர்யாவின் திரைப்பயணத்திலேயே அதிக பொருட்செலவில் உருவாகும் படம் தான் Kanguva. பத்து மொழிகள்ல மிக பிரம்மாண்டமா தயாராகும் இந்த படம் இந்த ஆண்டு இறுதியில திரையில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில இந்த படத்தினுடைய அப்டேட் எப்போது வெளியாகும் என இணையத்தில் Surya ரசிகர்கள் கேட்டுக்கொண்டே வந்தார்கள். அதாவது சூர்யாவின் Kanguva திரைப்படத்தினுடைய டீசர் பணிகள் தற்பொழுது விறுவிறுப்பா நடைபெற்று வருகிறதாம். அநேகமாக ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வெளியாக அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. Kanguva திரைப்படம் Surya ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் திரைப்படமாகும். எனவே மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில தயாராகும் இந்த படம் சூர்யாவை மீண்டும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் Kanguva திரைப்படம் இரண்டு பாகங்களாக தயாராகி வருகிறதாம். முதல் பாகம் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்பொழுது வந்த தகவலின்படி Kanguva திரைப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷனை முன்னிட்டே இந்த படத்தின் ரிலீஸ் பற்றி தெரிய வரும் என தகவல் வெளியாகி இருக்கு. வி எஃப் எக்ஸ் காட்சிகள் அதிக அளவில் இருப்பதாலும் படத்தை உலக தரத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவும் படக்குழு கடினமாக உழைத்து வருகிறார்கள். எனவே Kanguva ரிலீஸில் தாமதம் ஏற்படவும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. என்ன இருந்தாலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் Kanguva கண்டிப்பாக திரையில் வெளியாகும் என்பது மட்டும் உறுதியாக சொல்லப்படுகிறது.